சீமான் எந்த மாடலை வைத்து அரசியல் செய்கின்றார் என்பது குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் இதற்கு முன்பு இருந்த கொள்கைகளை வைத்தா அரசியல் செய்கின்றார் என்றால் இல்லை, மாறாக கொள்கைகளை வடிக்கின்றார். எப்படி என்றால், கொள்கைகளை உருவாக்குவது ஒரு அரசியல் கட்சி தலைமையில் இருக்கக்கூடியவர்களின் நற்பண்புகளில் ஒன்று. கொள்கைகளை நிச்சயமாக மக்களுக்காகவும் நாளைய எதிர்கால சந்ததியினருக்காகவும் மேலும் எதிர்கால தலைமுறையினின் நம்பிக்கையான வாழ்க்கைக்காகவும் உருவாக்குபவர்கள்தான் சிறந்த தலைமைகளாக அனைவராலும் கருதப்படுவார்கள். அந்த வகையில் இதற்கு முன்பு நம்முடைய மிகப்பெரிய தலைமையாக இருந்தது ஐயா காமராஜர் அவர்கள். எதிர்காலத்தில் நமது பிள்ளைகள் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த மாதிரியான திட்டமிடலின் கீழ் அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் முன்கூட்டியே கணித்து அதற்கான மிகச்சரியான அச்சாணியாக அரசு பள்ளிக்கூடங்களை திறந்து தமிழ்நாட்டு மக்களை கல்வி அறிவு பெற்ற மக்களாக உயர்த்தி நிறுத்தியிருந்தார் ஐயா காமராஜர் அவர்கள் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. காமராஜர் அவர்கள் அன்று இட்ட அடித்தளத்தில்தான் இன்றைய கல்வியும் உயர்ந்து நிற்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அந்த அளவிற்கு எதிர்கால திட்டமிடலில் சிறந்தவர்தான் ஐயா காமராஜர் அவர்கள். அதற்கு பின்பு என்னுடைய மக்களும் என்னுடைய மக்களுக்கான குழந்தைகளும் நாளைய எதிர்கால தலைமுறையினரும் எந்த மாதிரியாக வாழ வேண்டும் என்று ஒரு லீடர், ஒரு தலைமை முடிவெடுக்கிறது என்றால் அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். ஏனென்றால் அவர் மட்டும்தான் நாளைய தலைமுறைக்காக இன்றைய அரசியலை கையில் எடுத்திருப்பவர். இன்றைய அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றே அரசியல் செய்யக்கூடியவர்கள்தான் இன்று வாழ்பவர்கள். ஆனால் சீமான் மட்டும்தான் நாளைய தலைமுறையினருக்கும் நாளைய இயற்கை வளங்களுக்கும் நாளைய எதிர்கால சந்ததியினருக்கும் சிறந்த வாழ்க்கை முறைக்கும் ஒரு அரசியலை செய்கின்றார். அந்த அரசியல்தான் தமிழ் தேச அரசியல். இதில் கட்டமைக்கப்பட்டதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் இந்த கொள்கையில்தான் இயங்குகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியலை தமிழ் தேச அரசியலாக உயர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கிய விடயம் என்னவென்றால் தமிழ் தேசிய அரசியல்தான். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் நாளைய எதிர்கால சந்ததியினருக்காகவும் மிக தூய்மையான ஒரு அரசியலை தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றார் சீமான் அவர்கள். அவருடைய அரசியல் ஒருபோதும் தமிழ் நாட்டிற்கும் தமிழ் மக்களிற்கும் பாதகமாக அமையவே அமையாது. அவ்வாறு அமைவதன் நோக்கம் என்னவென்றால், அதாவது சாதகமாக அமைவதன் நோக்கம் என்னவென்றால், தமிழ் நன்றாக இருந்தால்தான், தமிழ் மக்கள் நன்றாக இருந்தால்தான் தமிழ் மக்கள் வாழக்கூடிய இந்த நாடும் இங்கே உள்ள இயற்கை வளமும் நன்றாக இருந்தால்தான் சிறப்பானதொரு எதிர்காலத்தை தமிழ்நாடும் தமிழ் மக்களும் அடைவார்கள் என்பதை ஆணித்தனமாக நம்பக்கூடியவர்தான் நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள். எனவேதான் அதை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். சீமான் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் யாரும் இதுவரை செய்யாத அரசியல், அதை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். மிகப்பெரிய ஒரு வெற்றி அரசியலாக இதை மாற்றியும் வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை அடிப்படையாக கொண்டுதான் அரசியலையும் அவர் செய்து வருகின்றார். அந்த அரசியலை தான் பிறருக்கும் கற்றும் கொடுக்கின்றார். அதன் மூலமாக தான் அரசியலில் வரக்கூடிய புதியவர்களுக்கு பாடமும் எடுக்கின்றார். அதன் மூலமாக தான் எட்டு சதவிகித வாக்குகளையும் பெற்றார். அதன் மூலமாக தான் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்தார். இதை போன்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம் சீமான் அவர்களுடைய சாதனை குறித்து. அதுபோன்று மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.